சென்னையில் லக்ஷ்மி நரசிம்மர் வைத்துக்கொண்டு அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு ஐயாவை பற்றி கேள்விப்பட்டு அவரை தேடி சென்னைக்கு நாங்கள் புறப்பட்டோம். சென்னையில் ஐயா வந்து லக்ஷ்மி நரசிம்மர் அருள்வாக்கு மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரும் இவர் உடம்புல இவர் நாக்கில் வந்து பேசுவதாக சொல்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் பற்று இருக்கிறதுனால இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்கிறதா நிறைய மக்களால் பேசப்பட்டு வரப்பட்டு இங்கே வந்து அந்த பலனை அனுபவிக்கிறாங்க. இது தகவலுக்கான பதிவு. இதை நம்புவதும் நம்பாமல் போவதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். இப்போ இன்னைக்கு ஐயாவை பற்றியும் ஐயா என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாருன்றதை பற்றியும் நம்ம நேரடியாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இது லட்சுமி நரசிம்மர் அருள்வாக்கு. நமஸ்காரண்ணா.
நமஸ்காரம்.
இப்போ நீங்க அருள்வாக்கு சொல்றீங்க, இது வந்து நீங்களா சொல்ற மாதிரியே ஒரு மாதிரி இல்லை, யார் வந்து உங்க கூட பேசுவாங்க?
இங்க வந்து நானா தனித்து எதுவும் சொல்றது இல்லை, எல்லாமே நரசிம்ம சுவாமி தான்.
ஆ ஆ
சின்ன வயசுலேருந்தே நான் சொல்லிட்டு வரேன். சின்ன வயசுலேருந்தே பூஜை நரசிம்ம சுவாமி பூஜை பண்ணின்னு வரேன்.
ஆ
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நான் சொல்லிட்டு வரேன் நரசிம்மர் வாக்கு.
ம்
ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தருக்கா சொல்லி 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 காலேஜ் பையன் ஒருத்தன் வந்தான். அவருக்கு வந்து நடந்தது எல்லா விஷயமும் நடந்தது. அதே மாதிரி காலேஜ் பசங்களை கூட்டின்னு வந்தார். அவர் கூட்டின்னு வந்தப்போ அப்போ வந்து அவர் ஒரு கோரிக்கை வச்சார், இங்கே எல்லாரும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு எதனா நிவர்த்தி சொல்லலாமா நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவர் சொன்னார். ஆனால் நான் இந்த இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா பெருமாள் என்ன சொல்றாரோ அதுதான் தவிர இங்கே என்னோட தனிச்சு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளோ ஏதோ நான் தனிப்பட்ட இதுவாக நான் சொல்றது கிடையாது.
ஆ
பெருமாள் என்ன ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா அதை வந்து நான் பெருமாள் திருவடியில போட்டுட்டு அவர் என்ன உத்தரவு கொடுத்தாதான் நான் சொல்லுவேன், பண்ணலாம்னா பண்ணலாம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு உத்தரவு கொடுத்தேன்.
ம்
அதே மாதிரி இந்த விஷயத்துல வந்து அந்த பையன் சொன்ன விஷயத்துல வந்து ஒரு ஆறு மாத காலங்கள் வந்து பெருமாள் வெயிட் பண்ணி அப்புறம் தான் உத்தரவு கொடுத்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் அழகிரியார் கோவிலில் பேனர் போட்டது.
ஆ
பேனர் போட்டோன்னு நிறைய பேர் வந்துருந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதுலேருந்து ஒரு அந்த வெளியில தெரிய ஆரம்பிச்சுட்டு பதினோரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் நான்.
இல்லைண்ணா, முத முதல்ல உங்களுக்கு யாருக்கு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க வாக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த ஊருக்கு வந்து ஒரு அம்மா எங்க வீட்டுல பால் வந்து கறப்பாங்க, கொடுப்பாங்க.
ம் ம்
அவங்க அந்த அம்மாவுக்கு மாடு காணோம் அப்படின்னு ரெண்டு வாட்டி வந்து கேட்பாங்க.
ஆ
திசையை சொல்லி அங்கே இருக்குன்னு சொல்லுவேன். அப்படியே படிச்சு படிச்சு எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கா தெரிஞ்சு ஒவ்வொருத்தரா வராங்க.
இல்லைன்னா இப்ப திசையை சொன்ன உடனே அந்த திசை கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும், கிழக்குல இவ்வளவு தூரத்துல இருக்குன்னு சொல்லிங்களா எப்படி?
அங்க மாடு இருந்தது. ஆமாமே, அப்படிதான் சொல்லுவேன். கிழக்குல ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, ஒரு ஒரு வீட்டுல வாசல்ல நிக்குது அப்படின்னு சொல்லுவேன். கரெக்டா அந்த இடத்துல இருக்கும். போய் தேடினாங்கன்னா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு சொல்றது எல்லாமே லட்சுமி நரசிம்மர் தான்,
ஆமா, என் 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 நான் என்ன சொல்றேனோ வாக்கு சொல்றேனோ என் சுயமா நான் எதுவும் சொல்றது இல்லை. இங்க எல்லாமே பெருமாள் சொல்றது தான்.
பெருமாள்.
ஆமா, நரசிம்ம பெருமாள் சொல்றது தான்.
ஆஹ் முத முதல்ல நீங்க குரு காணிக்கைன்னு எவ்வளவு வாங்குனீங்க?
சரி, இது வந்து எப்படின்னா குரு காணிக்கைன்றது வந்து இதை நான் பிஸ்னஸா பண்ணலை, முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு சேவையா பண்ணிட்டு இருக்கு.
ம்
அவங்க விருப்பப்பட்டு பெருமாளுக்கு காணிக்கை என்ன வைக்கிறாங்களோ அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆ அது அந்த அந்த தொகை வந்து உங்களுடைய
அந்த பெருமாள் பூ வாங்குறது, அதே மாதிரி எதான பண்றது, அதே மாதிரி வந்து இவங்க வந்து நாங்க என்ன பண்ணியிருக்கோம், இப்போ ரீசெண்டாக வந்து ஆஹ் கைங்கரிய சபா அப்படின்னு ஒன்று உருவாக்கி எல்லா இதுவை வந்து கைங்கரிய சபாவுக்கு போயிடும்.
ஆ ஆ
பெருமாளுக்கு உற்சவங்கள் நடக்கிறது, அஸ்த அஸ்த நட்சத்திர திருமஞ்சனம் நடக்கும், அபிஷேகம் நடக்கும்.
ஆ
சுவாதிக்கு திருமஞ்சனம் நடக்கும், அபிஷேகம் நடக்கும்.
ம் ம்
ரோகிணிக்கு திருமஞ்சனம் நடக்கும். அதே மாதிரி வந்து திருவோணத்துக்கு அபிஷேகம் நடக்கும். பிரதி வெள்ளிக்கிழமை எல்லா வெள்ளிக்கிழமையும் தாயாரம்பாளுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிப்போம்.
இப்போ டெய்லியுமே வருவாரா ஐயா?
டெய்லியுமே பூஜை உண்டு, டெய்லியுமே தியானம் பண்ணுறது உண்டு, டெய்லியுமே வாக்கு சொல்றது உண்டு. சனிக்கிழமை மட்டும் இது என்ன விசேஷம்னா ஆஞ்சநேயர் வாக்கும் சொல்லுவேன் நான். சனிக்கிழமை மட்டும் ஆஞ்சநேயர், மிச்ச நாள்ல
ஆ ஆ இல்ல அந்த உடம்பு பாவனைகள்லாம் மாறுமா?
கா அதெல்லாம் பாராது, அதெல்லாம் நார்மலா இருப்பேன்.
ஆ
ரொம்ப உக்கிரகமா வந்தாதான் கொஞ்சம் உடம்பு இதுவாகும்.
ம்.
மிச்சப்படி நார்மல். ஏன்னா லட்சுமி நரசிம்மர்னால நார்மலா தான் இருப்பேன்.
ஏன்னா லட்சுமி நரசிம்மர்னா கொஞ்சம் சாந்தம் தானா?
சாந்தம் தான். ஏன் மகாலட்சுமி மடியில இருக்கிறதுனால உக்கிரகத்தை குறைக்கிறார்.
ஆ.
அதாவது பெருமாளோட கோபத்தை தாயார் குறைக்கிறார். மடியில உட்காந்தோன்னா கோபம் வராது.
ம் ம் ம்.
அதனால வந்து பிரகலாதவர்தன், பிரகலாதன் ஒருத்தன் இருந்தான், இரண்யகசிபுவோட பையன் இருந்தான் பாத்தீங்களா?
ஆமா ஆமா. ஆ ஆ. ம்.
இந்த பிரகலாதனுக்காக தான் அந்த குழந்தை சொல்லிட்டு அந்த குழந்தைய ஏமாத்தக்கூடாது. ஒன்பது ஒன்பது தூண்ல இருக்க அந்த ஒன்பது தூண்ல நரசிம்மர் இருந்தார்.
ஆமா ஆமா. ஆ.
அந்த ஒன்பது தூண்ல வந்து இரண்யகசிபு ஒரு தூணை உடைச்சார். உடைக்கும் போது நரசிம்மர் வந்து சிம்ம வடிவமா, அதாவது மனுஷனாகவும் மனுஷனாலேயும் இது பண்ணக்கூடாது, ஆஹ் எனக்கு வந்து சாவு வரக்கூடாது, இவனாலேயும் இது வரக்கூடாது, முத்தி இது வரக்கூடாது, மனுஷன் இல்லாத நான் இது மிருகமும் இல்லாம ராத்திரி பகல் இல்லாம எதுவும் இல்லாம இருக்கு, நடுவுல என்னமோ அந்த பக்கம் இல்லாம இந்த பக்கம் இல்லாம எனக்கு இதுவாகணும்னு உத்தரவு இது கட்டணும்.
ம் ம் ம்
அதாவது வந்து ஆஹ் வந்து எப்படி சொல்றதுன்னா, நரசிம்மர் வந்து மனித உருவமும் இல்லாமல் மிருகம் உருவமும் இல்லாமல் ஒரு அவதாரம்.
ம் ம்
அதான் நரன் நரசிம்ம நர நரசிம்ம அவதாரம்ன்றது நரம் கலந்த சிம்மம், நரம் கலந்த சிம்மம், மனுஷனும் இல்லாம மிருகமும் இல்லாம ஒரு முகம் வந்து சிம்ம முகம், சிம்ம முகமா இருக்கு.
ஆ இல்லைண்ணா, இப்போ பெருமாளும் இருக்காரு, லக்ஷ்மி பெருமாள் அப்படின்னா ஒரு விசேஷமான லட்சுமி நரசிம்மர்.
சரி, ஆமா, தாயார் தான் பிரதானம்.
ஆ
தாயார் இல்லைன்னா பெருமாள் இல்லவே இல்லை.
ஆ
தாயார் இல்லைன்னா பெருமாள் இல்லவே இல்லை.
ம்
தாயாரை தொட்டு தான் பெருமாள்.
ம் ம்
பிரார்த்தனையை தாயார்கிட்ட வச்சானா பெருமாள் கிட்ட நமக்காக பெரும் தாயார் வந்து பரிந்துரை பண்ணி, குழந்தை இது பண்ணிருக்கான், பையன் இதை பண்ணிருக்கான், இதை கேட்டிருக்கான், படிப்பு கேட்டிருக்கான், கல்யாணம் கேட்டிருக்கான், தொழில் பற்றி வளர்ச்சி கேட்டிருக்கான், குடும்பத்துல கஷ்டம் வியாதி இதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு தாயார் தான் பெருமாள் கிட்ட சொல்லுவோம்.
ம்
நீ பெருமாள் கிட்ட நேரம் போனா நம்ம பண்ண பாவத்துக்கு அவ ஆச்சிடுவார். அதான் உண்மை இருக்குது.
இப்ப இல்லீகல் தொடர்பு பண்ணாங்கல்லண்ணா, அதாவது தகாத உறவோட வரக்கூடிய ஒரு குரூப் வருதுன்னு வச்சுங்களேன், இப்ப தெய்வம் அதை காட்டுமா?
நோ கமெண்ட்ஸ், அதை பற்றி வேண்டாம், அதை விட்டுடலாமே.
ஆ சரி.
அது ஏன்னா சில பர்சனல், அதனால வேண்டாம்.
ம் ம். இல்ல அது அவங்களுக்கும் சொல்லுவீங்களான்னு கேக்குறேன்.
எல்லாம் உண்டு, அதெல்லாம் உண்டு. பெருமாள் என்ன கேட்குறாரோ என்கிட்ட எப்படின்னா, முடியும்னாதான் முடி முடியும்னாதான் நான் எடுப்பேன்.
ம் ம்
புரியுதா? முடியும்னாதான் எடுப்பேன், முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லி வாக்கு வரலாமா அப்படின்னு சொல்லிடுவேன்.
ஆ
அதே மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
இப்ப பத்து பேர் வர்றாங்கன்னா பத்து பேர்ல ஆறு பேர்.
பத்து பேர்ல யாராலும் ஒருத்தருக்கு வாக்கு வராம போகும், கட்டாயம் வராம போகும்.
ஆ ஆ ஆ
இது வந்து எப்படின்னா திணிச்சு, அதாவது உக்கார வச்சு இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு என்கிட்ட கிடையாது.
ம் ம்
வாக்கு நரசிம்மர் வாக்கு சொன்னா சொல்லுவேன், இல்லைன்னா இல்லை, கண்டிப்பா இல்லை. நீ யார் எது வேணாலும் ரொம்ப கஷ்டத்துல வராரா, உண்மையா இருந்தா வாக்கு சொல்லுவார்.
ஆ ஆ ஆ ம்.
புரியுதா நாங்க சொல்றது?
ஆனா அந்த வாக்குல உடனே பரிகாரம் வந்துருமா?
அதனால வந்து பரிகாரம் வந்து முதல்ல வாக்கு சொல்லுவார், அப்புறம் பரிகாரம் சொல்லுவார்.
ஆ
பரிகாரம் எல்லாம் எளிமையா தான் இருக்கும், ஒன்றும் ஒன்றும் பெரிய இதுவா இருக்காது.
இங்க வந்து பல பேருடைய வாழ்க்கை.
ஆனா நம்பிக்கை நம்பிக்கை வரவங்க ஜாஸ்தியா இருக்காங்க.
ம் ஆ
ஆனா நம்பிக்கை இந்த பெருமாள் தாயாரை நம்பி வந்தால் கைவிட மாட்டாங்க.
ம்
அதாவது சில விஷயங்கள் வந்து சொல்றோம், சில விஷயங்கள் உடனே சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சில விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகும்.
ம் ஆ
அது வந்து அவங்களோட கர்ம பலனை பொறுத்து பண்ற விஷயம் அது. சரியா?
கர்ம பலன்னா என்னன்னா முதல்ல
கர்ம பலன் அப்படின்னா, இப்ப நீங்க நீங்க இந்த ஜென்மத்துல இருக்கீங்க, நானும் இந்த ஜென்மத்துல இருக்கேன்.
ம்
இப்ப இந்த ஜென்மத்து பாவத்தை நீங்க அனுபவிக்கல.
ம்
போன ஜென்மத்து கர்மாவை தான் எல்லாருமே இந்த வாட்டி இந்த இதுல அனுபவிக்கிறோம்.
ஆ ம்
சரியா? அதன் பாவ புண்ணியங்களை பார்த்துட்டா பெருமை தெய்வமும் கை கொடுக்கும். அதனால வந்து பெருமாள் எந்த தெய்வமா இருந்தாலும் நம்பி சரணாகதி அடைஞ்சிட்டால் காப்பாட்டாம இருக்காரு.
ம்
நம்பிக்கை வேணும். சோதனை கொடுப்பார், கொடுக்காமலாம் இருக்க மாட்டார்.
ஆ
அந்த சோதனையை நம்ம ஜெயிக்கணும்.
திருப்பதியில
நீ தான் கா நீ தான் காரணம், நீ தான் எனக்கு கா காப்பாற்றணும்னு திருவடியில ஊண்டா எந்த தெய்வமா இருந்தாலும், நரசிம்மர் உட்பட்ட எந்த தெய்வமா இருந்தாலும் காப்பாற்றும். அந்த அது பேர் என்ன சொல்லணும்னா, அதாவது வந்து அந்த தெய்வத்து மேல ஒரு காதல், அந்த ம அதாவது அந்த தெய்வத்து மேல ஒரு ஒரு அன்பு அதை வச்சுட்டோம்னா நிச்சயமா தெய்வம் கைவிடாது.
ம். பூர்வ ஜென்ம புண்ணியன்றாங்க.
ஆமா,
அதே போல பூர்வ ஜென்ம பாவம்ன்றது உண்டாங்க.
ஜீரோ ஜென்ம புண்ணியம் பாவம்ன்றது இப்போ வந்து இது நம்ம சொல்லிக்கிறது தான்.
ம். ஆ.
அதாவது வந்து பூர்வ ஜென்ம பாவம்ன்றது நீ போன ஜென்மத்துல என்ன பண்ண யாருக்கு தெரியும், எதுல என்னன்னு யாருக்கு தெரியும் உங்களுக்கு?
ஆமா. ஆ.
நம்ம இந்த ஜென்மத்துல வலிக்கிறது, வயிற்று வலிக்கிறது, கால் வலிக்கிறது, பறக்கும் போதே உடம்பு சரியில்லை, பறக்கும் போது ஹார்ட் ஆப்ரேஷன் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லும்போது அவனோட கர்ம பலன்.
ஆ. ம். ம். ம்.
அது வந்து யாரும் சொல்ல முடியாது, அது தெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும்.
இப்ப நாளைக்கு என்ன நடக்க போதோ அது இன்னைக்கு சொல்ல வாய்ப்பு இருக்கா? எப்படி?
நாளைக்கு என்ன நடக்க போகுது? இப்ப நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு என்ன ஃபியூச்சர்ல என்ன இருக்கு, தொழில முன்னேற்றம் இருக்கான்னு கேட்பீங்க. தொழில முன்னேற்றத்துக்கு நீ என்ன வழி பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும், அதை தான் சொல்லுவார் தவிர நாளைக்கு நீ இப்படிதான் இருப்பேன்னு தெரிஞ்சா கூட இப்ப நீ பரிகாரம் பண்ணாதான் உனக்கு சக்சஸ் அப்படின்னு அப்படின்றது.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா பரிகாரம்ன்றது தெய்வ தெய்வத்துக்கிட்ட போறதுதான்.
இப்ப ஆயுள் இருக்கா இல்லையான்றத சொல்லுவீங்களா சில பேர்?
நான் வந்து பொதுவாகவே நான் ஆயில் சொல்றது இல்லை.
ம்.
ஏன்னா ஆயில் மட்டும் எனக்கு சொல்லக்கூடாதுன்னு உத்தரவு.
ஆ, ஆ, ஆ.
புரியுதா?
ம்.
ஆயில் மட்டும் எனக்கு சொல்லக்கூடாதுன்னு உத்தரவு. குழந்தை பிறக்கிறது, குழந்தை பிறக்க ஐசியூல படுத்திருக்காரு, அவரை காப்பாற்ற முடியும்னா காப்பாத்திடுவேன், முடியலன்னா முடியல, அவ்வளவுதான்.
ஐசியூ வார்டுல ஒருத்தர் படுத்திருக்காரு. ஆ. அவர் வரணுமா? அவர் சம்பந்தப்பட்ட ஆட்கள்.
அவர் சம்மந்தப்பட்ட ஆள் வந்தா போதும்.
ம், ம்.
புரியுதா? அதாவது வந்து நிறைய விஷயங்கள் இங்க வந்து இந்த நரசிம்மர் வந்து ஆச்சரியமான நரசிம்மர். ஒரு விஷயம் என்னன்னா, நான் என் பெருமாளை என்னான்னு பெருமையா சொல்லக்கூடாது.
ஆ.
நிறைய பேருக்கு நிறைய நடந்திருக்கு. நான் இது வரைக்கும் ரெண்டாயிரம் பேர் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஓகேவா?
ஆ.
நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் எனக்கு இது வரைக்கும் கேள்விப்படலை.
இப்ப நன்றி சொன்ன மக்கள் உண்டா?
நன்றி சொன்ன மக்கள் மட்டும் இல்ல, நன்றி சொல்லி தெய்வத்துக்கு பண்ண மக்களும் உண்டு. நான் அவங்க அவங்க ஜெயிச்சிட்டாங்க ஒரு விஷயத்துல.
ஆ. நீங்க எதிர்பார்க்காத ஒரு தொகையை கொண்டு வந்து விற்பாங்களா?
அம்மா, நான் வந்து தொகைக்கு ஆசைப்படுறவன் கிடையாது முதல்ல.
இல்லன்னா நீங்க இல்ல.
ஏ நான் சொல்லிடுறேன், தொகைக்கு ஆசைப்படுறவன் கிடையாது ஃபர்ஸ்ட்.
ஆ. ம். ம்.
இங்க என்னன்னா இறையாண்மை, தெய்வ வழிபாடு தான் இங்க. அவங்க தெய்வத்துக்கு கொடுத்தாங்கன்னா அது அப்படி நீங்க சொல்ற விஷயம் தான். அந்த தொகை பெரிய தொகையா கொடுத்தாங்கன்னா அதை எங்க ட்ரஸ்ட்ல போட்டு நாங்க வந்து அதை கைங்கரியமா பண்ணுவோமே தவிர எங்களுக்கு சொந்த இதுக்கு நாங்க எதுவுமே எடுக்கிறது இல்லை.
ஆ. ஐயா, இப்போ உங்களுக்கு இந்த பாதிப்பு, கால் கை பாதிப்பு இருக்குல்ல, இதை தெய்வத்துக்கிட்ட கேட்டீங்களா ஏன் இதை எனக்கு கொடுத்தேன்னு?
ஆமா அம்மா, நான் தான் சொல்லிட்டேனம்மா, இது வந்து தேவையில்லாத கொஸ்டின் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன், இதுவும் கர்ம பலன் தான்.
ஆ.
நான் போன ஜென்மத்துல என்ன பண்ணேன் என்ன பண்ணேன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ.
அதனால இதுவும் ஒரு கர்ம பலன் தான். அதை தான் நம்ம இப்ப தெய்வத்தை கிட்ட கழிக்கிறோம்.
ஆ.
ஆ, ஆ, ஆ.
புரியுதா உங்களுக்கு? தெய்வ வழிபாடு, தெய்வ இதெல்லாம் நம்ம கழிக்கிறோம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நான் இப்படி இருக்கேன், ஆனா எனக்கும் ஒரு வாழ்க்கைன்னு ஒண்ணு கொடுத்துருக்காருல்ல.
ம், ம்.
நீங்க உதாரணம் புரிஞ்சுக்கணும்.
ம்.
எனக்குன்னு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காருல்ல.
ஆமா.
அப்ப இப்ப என்னால ஏந்து நடக்க முடியாது, வெளில போக முடியாது. நீங்க உங்களுக்காக நான் சொல்றேன், கேட்கறதுனால போக முடியாது.
ஆ, ஆ. ம்.
உனக்கு இது நிரந்தரமா நடக்கும், இது நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடு அப்படின்னு என்னை உக்கார ஒரு ஆச்சாரியன்னு ஒரு குரு ஸ்தானத்துல உட்கார வச்சிருக்காருல்ல, அதுவே பெரிய விஷயம் தானே, அதுவே சாதிக்கிறது தானே.
ஆ. ஆமா. அதே ஒரு ஆமாமாமா. ஆ. Correct, correct.
இங்க வந்து கம்பல்ஷன் எதுவும் கிடையாது. அவ அவ கொடுக்குற காணிக்கை தான் தெய்வத்துக்கு போறது.
ஆ.
இந்த அடிச்சு புடிச்சு வாங்குற வேலை இங்க கிடையாது.
நெறைய பேர் வந்துட்டாங்கன்னா, அவங்கள என்ன எப்படி மெயின்டெயின் பண்ணுவீங்க?
நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் தான் சொல்லியிருக்கோம்.
ஒரு நாளைக்கு எத்தன பேரு?
அந்த அப்பாயின்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஆறு அப்பாயின்மெண்ட் வரைக்கும் பார்ப்பேன்.
ஆ.
ஏன்னா அதுக்கு ஒருத்தருக்கு ஹாஃப் அன் அவர் ஆகும். பொறுமையா சொல்லணும், அவங்களுக்கு புரியும்படி. சில பேருக்கு புரியாது, அதை நம்ம விளக்கி சொல்லணும், அது டைம் எடுக்கும்.
ஆ. ம், ம்.
ஆனா ஒரு நாளைக்கு மேக்சிமம் ஆறு பேர்.
இப்ப ஒரு முறை வர்றாங்கன்னா, வந்து உங்க கையில கேட்கறாங்க.
ஆமா சரி.
நீங்க சொல்லிர்றீங்க.
இப்ப நான் தேன் கொடுத்தேன், இப்ப தேன் ஜெபிச்சேன்ல, முன்னா நேற்று வந்துட்டு போனாங்க, ரெண்டு நாள் கட்டி எடுத்துன்னு வாங்கன்னு எடுத்து கொடுத்துட்டு போனாங்க.
ஆ. ஆ.
நாளைக்கு சாயங்காலம் வந்து வாங்கிட்டு போறேன்னாங்க.
ஆ.
அது ஒரு நம்பிக்கை.
இல்ல இப்போ நீங்க சொல்லி அனுப்புறீங்க.
சரி,
சொல்லி அனுப்பி அவங்க பண்ணாங்களா? பண்ணலையான்றது உங்களுக்கு தெரியுமா?
தியானத்துல கண்டுபிடிச்சிருவோம். நான் உட்காந்து மெடிடேஷன் பண்றோம்ல பெருமாள் கிட்ட, அப்ப சொல்லிடுவேன், இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவேன்.
ஆ.
நீ பண்ணியா பண்ணலையா, சரியா பண்ணியா, சரியா பண்ணலையா, இல்ல பண்ணாமே வந்திருக்கியா அப்படின்ற காமிச்சிடுவேன்.
ஆ. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்கல்ல, சாமி நீங்க சொன்னதெல்லாம் பண்ணிட்டோம் ஒண்ணுமே நடக்கலன்னு.
அப்படிலாம் கிடையாது. அவன் ஒண்ணுமே நடக்கல, அவன் பண்ணலன்னு அர்த்தம்.
<laughs> ஆ.
கிளீனா தெரியும். அவன் சொல்றாருன்னா, இப்ப நீ இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் தெய்வம்தான் முக்கியமே தவிர சொல்ற வாக்கு அப்புறம் நான் பெருமாள் கிட்ட முதல்ல போயிட்டு நான் சொல்ற விஷயம் என்னன்னா, வரவங்களுக்கு தெய்வம் திறந்திருக்கு, சன்னதி திறந்திருக்கு, அவங்க கிட்ட போய் கோரிக்கையை முதல்ல வை, அப்புறம் இங்க வாங்க, அங்க வந்தா வாக்கு வரும்.
ஆ. ம். ம். ஆ. ஆ. ம்.
நீங்க செய்ய செஞ்சியா செய்யலையான்றது நாங்க பரிகாரம் சொல்லிடுவோம்.
ஆ.
செஞ்சியா செய்யலையான்றது நீங்க அப்புறம் வந்து நாங்க சொன்னோம் சாமி போனோம் சாமின்னு சொன்னோன்னே, அப்ப நாங்க பார்த்த உடனே நீங்க செஞ்சீங்களா, எத்தனை நாள் செஞ்சீங்க, நான் எத்தனை நாள் சொன்னேன், அதை எத்தனை நாள் பரிகாரம் பண்ணீங்கன்றது நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அதை வச்சு வேற பலன் எதனா, அதனால அவங்களை தண்டிக்க மாட்டோம். வேற எதனா பண்ண முடியுமா, இதை மாதிரி தப்பு பண்ணாதீங்கோ, வாழ்க்கையில நல்லா கரெக்டா வரும்போது கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணி விட்டுருவோம்.
ஆ, ஆ. இப்போ மத்த மதத்துக்காரங்க வந்தாங்கன்னா, இந்து முறைப்படி பண்ணுவீங்களா?
அப்பா நான் ஒரே விஷயம் சொல்றேன்ப்பா, இந்த சன்னதி முறை வரைக்கும் எந்த பேதமும் கிடையாது.
ஆ. ம்.
யாரும் இப்ப நான் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்ன பேசினேன், யார் பேசினாங்க?
முஸ்லீம் பேசுனாங்க.
முஸ்லிம் பேசுனாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ஏத்த மாதிரி வாக்கு சொன்னார்.
ஆ.
ஒரு செகண்ட் அந்த அம்மா பேசிட்டே வந்தாங்க.
ஆ.
நான் புதன்கிழமை நாளைக்கு நாளைக்கு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. உங்க ஏரியா தான் பேசினேன் எல்லாமே.
ஆமா, ஆமா, ஆமா.
நாளைக்கு பேசு நாளைக்கு பேசுன்னு சொன்னுங்க. உடனே என்ன பண்றாரு, இப்பயே சொல்லுன்னு ஒரு க க கல்லை காமிச்சாரு. அவனுக்கு என்ன வேணுமோ அவங்க அவங்க மதத்தை நம்ம குறைக்க கூடாது. அவருக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிடுவாங்க.
ம். ஸோ அதுக்குண்டான தீர்வு அவங்க புத்தகத்திலே இருக்குது.
ஆஹ் அவங்க புத்தகத்துக்கு இல்லை, அவங்க அதை தேடி பார்த்து பண்ணணும், அவ்வளவுதான். என்ன சொல்றாரோ இங்க பெருமாள் என்ன சொல்றாரோ அதை அப்படியே தான் சொல்றதை தவிர இட்டு கட்டியோ இது பண்ணியோ நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணியோ நம்ம சொல்றது இல்லை.
ஆ.
இங்க மட்டும் இந்த தனிமை.
இப்ப சில பேர் வருவாங்க, ஒரு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வருவாங்க.
ம் ம்
இப்ப இங்க வந்து பார்த்தா ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
சரி
இப்ப அந்த மாதிரி மக்கள் வந்துட்டு பார்க்காம போனோம்.
சார், என்னை பொறுத்த வரைக்கும் என் தெய்வம் சொன்னது சிம்பிளா அப்படின்ற வார்த்தை சொல்றீங்க இல்லையா?
ஆ. ஆ.
சிம்பிள்னாலும் ஒன்றும் கிடையாதுங்க. தெய்வமே பெருசுதான்.
ஆ.
உனக்கு உங்களுக்கு பிரச்சனை, நான் சாதாரணமா சொல்றேன் இந்த விஷயம், யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம்.
ஆ. ம், ம், ம்.
சாதாரண விஷயம். உங்களுக்கு பிரச்சனை, நீங்க என்ன பார்ப்பீங்க?
ம்.
வசதி பார்ப்பீங்களா இல்ல பிரச்சனையை பார்ப்பீங்களா?
பிரச்சனை தான்.
அதுதான் விஷயம்
இல்ல சில பேர் வந்து பார்த்துட்டு அட்மாஸ்பியர்லாம் பார்த்துட்டு போனவங்களாம் இருக்காங்க, போயிடுவாங்களா?
சார். ஒரு விஷயம் சொல்றேன் சார், எங்களுக்கு இடம் கிடைக்கல இன்னும்.
ஆ.
நாங்க இடம் தேடின்னு இருக்கோம் பெருமாளுக்கு.
ஆ.
கிடைச்சதுன்னா கிடைச்சதுன்னா கட்ட போறோம். ஒன்னும் அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
இடம் கட்டினா அவருக்கு ஒரு த மடமோ இல்லை ச கோவில் மாதிரி கட்டி இது பண்ண போறோம்.
ம்.
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரம்மாண்டமா, அதாவது எங் பெருமாள் பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, நம்பி வரவங்க வரட்டும், நாங்க கம்பல் பண்றது கிடையாது.
இப்ப தனிமையில இருக்கும்போது பெருமாள் கிட்ட பேசுவீங்களா?
தனிமையில இருக்கும்போது பெருமாள் கிட்ட பேசுவீங்களா அப்படின்னும் போது தனி அவரே வந்து என்கிட்ட சில சமயத்தை பேசுவார், இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லுவார். ஆனா இதுக்காக நான் வந்து ரொம்ப மெனக்கெட்டெல்லாம் எதுவும் பண்றது இல்லை.
ஆ, ஆ.
அந்த பூஜை பண்ணும்போது உக்காந்து பார்ப்போம், அவ்வளவுதான்.
ம்.
பார்த்துட்டு சொல்லுவோம், வாக்கு வந்து சொல்லுவோம். என்ன கேட்குறாங்களோ அது கரெக்டா இது வரைக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன், எல்லாரும் கரெக்டா தான் இருக்கு சுவாமி நீங்க சொன்னது.
உங்க முன்னாடி உட்கார்ந்து ஓன்னு அழுகுறாங்க, அவங்க பிரச்சனைய சொல்லி
நிறைய பேர் அழுகாங்க, நிறைய பேர் அழுகாங்க. ம்
ஓன்னு அழுவாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ. நான் ஆ.
அவங்கள அழ விடுவேன், அதுக்கப்புறம் தீர்வு சொல்லுவார். மனசுல இருக்கிற பாரம் கொட்டணும்.
ம்.
மனசுல இருக்கிற பாரத்தை வந்து நம்ம மனசுலயே அழுத்தின்னு வச்சிருந்தா நாங்க சொல்றது புரியாது, கோஆபரேஷன் வரும்.
ஆ, ஆ.
அவங்க நீங்க கேட்கற கேள்வி பதில் அழறாங்கன்னா அழ விடுவோம்.
ஆ.
தெய்வத்துக்கிட்ட பேசு, நீ தெய்வத்துக்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் எங்கிட்ட வா.
ம்.
நான் தெய்வம் கிடையாது, நான் இன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், உங்களை மாதிரியே சாதாரண மனுஷன் தான்.
ஆ. ம், ம், ம்.
இன்னைக்கும் சொல்றேன், நான் சாதாரண மனுஷன் தான். இன்னைக்கு ஆ?
யாருக்காவது வந்து இங்க அழுவாங்க, அவங்க கஷ்டத்தை சொல்லுவாங்க, அவங்க கஷ்டத்துக்கு
அம்மா அந்த தீர்வு வந்துரும் எங்களுக்கு.
ஆ.
அவங்கள அழ விட்டுருவோம், நல்ல மனசை ஃப்ரீ ஆக்கிடுவோம்.
ம்.
இங்க வருவங்களை முதல்ல வராங்க, சாமி உங்களை பார்க்கணும் பேசணும்னு வராங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுவோம். ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு தான் அவங்கள பேச முடியும்.
உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கிறவங்க யாருங்க?
<laughs> இந்த குண்டகமான கேள்வி வேண்டாமே.
இல்ல நான் கேக்குறேன், அப்ப யார்தான் மகிழ்ச்சியா இருக்காங்க உலகத்துல?
ஏன்னா தெய்வமே மகிழ்ச்சியா இல்ல, அதுக்கப்புறம் யார் இருக்கணும்? எப்படி சொல்லட்டுமா? அது உன் பிரச்சனை என் பிரச்சனை வாங்கிக்கிறாங்க, அது எப்படி சால்வ் பண்றதுன்னு அவர் யோசிப்பார்ல.
ம். ஆ. ஆமா, அவரையும் குழப்பி விட்டு
அவருக்கே குழப்பி விட்டுனா நம்ம நம்ம எல்லாம் குழப்புவோம், நல்லாவே குழப்புவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வா.
ஆ.
அதனால
ஆ.
சால்வ் பண்றது, தீர்வு காண்றது தெய்வம் தான்.
ம்.
மனித இயல்பு அப்படின்னும் போது
ம்.
திருப்தி இது வரைக்கும் யாரும் திருப்தி படுத்த முடியாது.
இப்போ நிறைய விலங்குகள்லாம் இருக்குது. இப்ப மனிதனுக்கு பிரச்சனைனா உங்களை மாதிரி ஆளுங்களை வந்து பாக்குறாங்க. இந்த விலங்குகளுக்கு ஜீவராசிகளுக்கு பிரச்சனை அது எங்க போவோம், யாரை பார்க்கும், எந்த தெய்வத்துக்கிட்ட போய் அருள் வாக்கு கேட்கும்?
இது கேட்கணும்னு கேக்குறீங்கல்ல, தெரிஞ்சு கேக்குறீங்களான்னு எனக்கு தெரியலையா?
இல்லண்ணே, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் தான்.
இல்ல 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 இது வந்து எப்படின்னா, இவர் எப்படியானும் மாட்டு ஒண்ணும் திக்க ஒண்ணுன்னு எண்ணத்திலேயே போற மாதிரி தெரியுது எனக்கு.
இல்ல இல்ல இல்லண்ணா, நான் கேக்குறது இது இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு பிரச்சனைனா அது எங்க போகும்?
அம்மா ஜீவராசிகள் என்னம்மா?
ம். உயிரினங்கள்.
சரி ஓகே, உன் வீட்டுல பூனை வளர்க்குறேன்,
ஆ. ம்.
பைரவரை வளர்க்குறேன், நான் அதை பேரை மாத்தி சொல்றேன், பைரவரை வளர்க்குறேன்.
ம். ம். சரி. ஆ.
அந்த பைரவருக்கு உரிமையானவங்க யாரு? உங்க வீட்டுல நாய் இருக்கு, அந்த நாய்க்கு வயிட்டால போகுது அப்படின்னு கேட்ப, வயிற்று வலிக்குதுன்னு கேட்ப.
ஆ. ம். ம்.
அப்ப நீ என்ன பண்ணுவ? இங்க வந்து கேட்ப.
ம்.
அதுக்கும் தீர்வு உண்டு,
ஜீவராசிகளுக்கும்
தீர்வு உண்டு. ஏன்னா அதுவும் உயிரினம் தான், அதுவும் கடவுளால் படைக்கப்பட்டதுதான், அது கூட இது கிடையாது.
ம்.
அது மட்டும் தனியா என்ன முளைச்சு வந்துட்டா உங்களுக்கு?
கரெக்டு.
தெய்வத்தால் உருவானது.
ம்.
இன்னும் கேட்டா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஜீவராசி அப்படின்னும் போது எல்லாமே ஒரு ஜீவன் தான். இப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டார், அந்த மனுஷனை அடுத்த ஜென்மா கொடுப்பார்.
ம். ஆ.
அதை கொடுக்கும்போது என்ன தெரியும்? எந்த ஜீவன்ல இருக்குன்னு தெரியும்?
கரெக்டு.
கழுகுல இருக்கா, கரடியில இருக்கா, இல்ல சிங்கத்துல இருக்கா, நமக்கு தெரியுமா?
ம். ம்.
அதுவும் ஒரு உயிரினம், அதுக்கும் பசி எடுக்குது, தாகம் எடுக்குது, தூக்கம் வர்றது எல்லாம் இருக்கு.
ஆ.
அதனால தெய்வத்துக்கு எல்லாமே பொதுதான், கிடையாது மனுஷன் தனியா கிடையாது.
ம். சில பேர் சொல்றாங்க, எனக்கு ஒரு பிரச்சனைக்குரிய ஆள் இல்லாம இருந்தாருன்னா நான் சந்தோஷமா இருப்பேன், இது எனக்கு தான் சாவ போதும் அப்படின்றாங்க.
நோ கமெண்ட்ஸ், அதை பத்தி வேண்டாம்.
இல்லைன்னா மனிதனுடைய நாக்குக்கு பவர் உண்டான்னு ஒருத்தர் சபிக்கிறாங்கல்ல.
நாக்குக்கு நாக்குக்கு பவர் உண்டா அப்படின்னும் போது எண்ணங்கள் தான் செயல்பாடுகள்.
ம்.
நாக்குல முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு, அதுல ஒரு பல்லு விஷ பல்லு தெரியுமா?
ம். ம்.
எல்லாருக்குமே இருக்கு, உனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
அதனால நீங்க வந்து இந்த மாதிரி கொஷினை கேட்கறது தவிர்க்கிறது நல்லது.
ஆ. இல்லைண்ணே.
ஏன்னா
ஆ.
ம் அதாவது ஒருத்தர் யாரும் மனசாலும் நினைக்க மாட்டாங்க நீங்க சொன்ன விஷயத்த, சரியா?
ஆ ஆமா. ஆ
அப்படி அப்படின்னு அவங்க கஷ்டப்பட்டு அவங்க நினைக்கிறது தனிப்பட்ட விஷ விஷயம்.
ஆமா.
இது பப்ளிக்ல கொண்டு வந்து இது மாதிரி பேசுறது நமக்கு நல்லதா இருக்காது.
ம்
அதே மாதிரி அவங்க பொழைக்கணும்னு தான் எல்லாரும் கேட்பாங்களே தவிர, போன பிரச்சனை இருக்கு எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு தான் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க.
ம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூறு போன் வருதுண்ணே. நூறு போன்ல ஒரு பத்து போனாவது எங்க மாமியார் பிரச்சனை, அந்த அம்மா எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம், எங்க சித்தப்பா சொத்துக்கு பிரச்சனை, அவன் இல்லாம இருந்தா நாங்க நல்லா இருப்போம்.
அண்ணா அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்மா, அதெல்லாம் இருக்கட்டும்மா. என்கிட்ட வந்த வரைக்கும் இதே மாதிரி எந்த நியூஸும் என்கிட்ட கேட்டுன்னு வரல இது வரைக்கும்.
ம். ஆ ஆ.
இது வரைக்கும் நான் பார்க்கல. பார்த்தேன்னா சொல்றேன்,
குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியுமா?
கரெக்டா சொல்றேன்.
ஆ.
அது தெய்வத்துக்கிட்ட போட்டா தெய்வம் சொல்ல போறோம், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
வாரிசு இருக்கு இல்ல
இல்லை ஏன் எத்தனை மாறிச்சு எத்தனை நாள்ல பிறக்கும் அதுன்றது கரெக்டா சொல்லுவாரு. அதுக்கு என்னன்னா ஆமா, இல்லைனாலும் இல்லை.
இல்லைன்னாலும் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா?
கல்யாணத்துக்கு வராங்க சார், சன்னியாசி ஜாதகமா இருக்கும். சன்னியாசி ஜாதகம்னா கல்யாணமே ஆகாது.
ஆமா.
இல்ல கல்யாணம் ஆகி பிரிஞ்சிடுவாங்க. இவனுக்கு செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் யோகம் இல்லை, டுவெண்ட்டி பர்சன்ட் என்ன பரிகாரம்னு அதை பண்ணிக்கோன்னா ஒரு பொண்ணு கிடைக்கும், அதை பண்ணிக்கோ.
ம்.
நான் பண்றேன் இன்னைக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு பையனுக்கு ஒரு நிச்சயமா இருக்கு, புரியுதா நான் சொல்லி?
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி குழந்தை பிறக்காதவங்க குழந்தை பிறந்திருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ.
அதே மாதிரி உடம்பு நோய் தீர்றதுக்கும் இங்க வைத்தியம் உண்டு, பெருமாள் வைத்தியம் சொல்ற, சரிங்களா?
ம் ம். ஒரு கோடி ரூபாய் எனக்கு கடன் இருக்குது அப்படின்னு வர்றாங்கன்னா அதுக்கு தீர்வு உண்டானே?
தீர்வு உண்டு. ஆனா லா ரொம்ப நாள் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா தான் அடைக்க முடியும்.
ஆ.
அதுக்கு என்ன பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு நம்ம பண்ணலாம்,
அந்த வீரியத்தை குறைக்கலாம் எதிரிகிட்ட இருந்து.
அவ்வளவுதான் முடியும். நீ கட்டாம நீ சாமி கிட்ட சொல்லிட்டேன் நம்ம பத்து பத்து வருஷத்துக்கு நிம்மதியா இருக்கலாம்லாம் கிடையாது.
ஆ ஆ
நீ பண்ண பண்ண இப்ப நீங்க சொல்றீங்க ஓரளவு கூட கொண்டு கொண்டு போய் அவரை காப்பாற்ற சேவ் பண்ண முடியும்.
ஆ ஆ
திருப்பி அந்த பிரச்சனை வரும்போது வருவாரு, ஏன் நீங்க கட்ட வேண்டியதான்னு கேட்போம்.
ஆ
கட்ட முடியல சாமி அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் சொல்லுவான். அவங்கள இருந்து நம்ம குறைச்சி மதிப்பு இருக்க மாட்டோம், புரியுதா? இந்த சந்நிதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தீர்ப்பு தீர்வை சொல்லுவோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆ. இங்க வர்ற மேக்சிமம் மக்களுக்கு நல்லதுதான் நடக்குது.
எல்லாருக்குமே நல்லா நடந்திருக்கு, மேக்சிமம் கிடையாது.
ஆ.
நெகட்டிவே எனக்கு இது வரைக்கும் எதுவும் வரல, அதை பார்த்துங்க.
ஸோ எல்லாமே பாசிட்டிவ் தான்.
அது எப்படின்னா என் தெய்வம் நரசிம்மர் அவர் வந்து எடுனாலே அந்த கேஸ் எடுப்பேன்.
ம். ஆ ஆ.
எங்குள்ள சொல்லணும் அவர்.
இருபது வருஷம் பிரிஞ்சு இருக்கிறவங்களாம் சேர்ந்துருக்காங்க.
சார் நேற்று ஒரு தம்பதி சேர்ந்தா சார், ஃபோன் பண்ணி அவங்க அம்மா சந்தோஷப்பட்டு சொல்றாங்க, உங்களால் தான் மாமா வந்ததுன்னு.
ஆ. எத்தனை வருஷம் பிரிவு?
அஞ்சு வருஷம்
கடல் கடந்து இருந்தாலும் வந்துருவாங்களா?
தெய்வம் காத்துலயும் இருக்கு, ஆகாயத்துக்கும் பூமியில இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. அவரால் நினைச்சா கடல் கடந்துன்னா எல்லாம் தாண்டி போக முடியும்.
யாராவது ஒருத்தராவது என் வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க ஐயா, நான் சாவலாமா இருக்கலாமா?
இது வந்து பதில் சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை கேக்குறீங்க, புரியுதா?
ஐயா இல்லைங்க ஐயா, நான் வந்து ஒரு நடைமுறையில ஒருத்தரை பத்தி சொல்றேன் ஐயா. நடுக்கிற நடுத்தர மக்கள் ஒரு பிரச்சனை வந்தா அதை சமாளிக்க முடியாம நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
சார் ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
தீர்ப்பு சொல்ல முடிஞ்சா தீர்வு சொல்லுவேன், இல்லையா?
ஆ
தெய்வத்தை வழிபாடுமா, தெய்வத்தை வழிபட்டா உனக்கு நல்லா இருக்கும். நீ ஏன் வந்து இந்த சின்ன வயசுல இந்த மாதிரி பண்றீங்க, நிறைய வழிகள் இருக்கு, காப்பாற்ற முடியும், தெய்வத்தாலதான் முடியும், தெய்வத்தை நம்புங்க, நம்பாம இருந்துதான் தப்பா போச்சு, இனிமேல் நம்புங்க நடக்கும் அப்படின்னு.
ம் வயசானவங்க வர்றாங்க, பிள்ளைகள் எனக்கு நிறைய பேருங்க, யாரும் எங்களை வந்து பார்த்துக்கிறது கிடையாது.
சரி. ம்.
அவங்க எல்லாம் என்கிட்ட வரணும் மறுபடியும் அப்படின்னு ஒரு நிலையை கொண்டு வாங்கன்னா கொண்டு வர முடியும்.
ம். அது பண்ண முடியும். அவங்க யோகத்துல இருந்தாதான், அவங்களால அவங்க பிள்ளையால அவங்களுக்கு சுகம் இருக்கு அப்படின்னு சொன்னாதான் பண்ண முடியும். பெருமாள் பெருமாள் சொல்லணும், பண்ணுன்னு சொல்லணும்.
ம்
என்ன நான் தனிப்பட்ட முறையில எதுவும் சொல்ல முடியாது, திருப்பி அதை தான் வழி விட்டுறேன் உங்களுக்கு.
ம் ம் ம்
தெய்வம் தான் சொல்லணுமே தவிர, இங்க லட்சுமி சுபாசகர் வந்து தனியா போயிட்டு எப்பா உனக்கு வந்து நான் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க மாட்டேன், புரியுதா?
ம்
அதனால நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த சன்னதியை பொறுத்தவரைக்கும் தெய்வம் என்ன சொல்றதோ அதை தான் நடக்குமே தவிர, நீ கோடி அம்பானியோ கோடீஸ்வரன்னா கூட சொல்ல முடியாதான் சொல்ல முடியும்.
ம்
தெய்வம் தான் சொல்லணும்.
இப்ப வாக்கு கேட்க வர்றவங்க ஏதாவது வாங்கிட்டு வரணுமா எப்படி?
அவங்க சௌகரியம் சார், நாங்க எதுவும் வந்து கம்பல் பண்றது கிடையாது.
எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க, வெத்தலை வாங்கிட்டு வாங்க, பழம்.
அது வந்து பரிகாரம் எலுமிச்சம்பழம் பண்ணணும், ஜபிச்சு கொடுக்கணும், மந்திரிச்சு கொடுக்கணும்னா சொல்லுவோம்.
ஆ
அது இங்க வந்தா தான் தெரியும், அப்ப தெரியாது.
ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்கள மறுபடியும்
அப்ப போயிட்டு அப்புறம் சொன்ன சொல்லணும். அப்ப சொன்னாருன்னா அப்ப சொல்லுவோம், பக்கத்துல கடை இருக்கு போய் வாங்கிட்டு வந்துருவோம்னு சொல்லுவோம். ஓகேவா?
ம் இந்த நங்கநூர் சரௌண்டிங்ல உங்களுக்கு தெரியாத ஆட்களே இருக்க முடியாதுண்ணா.
நான் வந்து யார் எல்லாருமே எனக்கு தெரியும். ஆட்டோக்காரர்ல இருந்து எல்லாருமே எனக்கு தெரியும்.
ம்
பத்தொன்பதாவது நங்கநல்லூர் குரு சரவணான்னு சொன்னாலே இறக்கின்னு வந்துருவாங்க.
ம் ஆ
அதெல்லாம் நல்லா தெரியும். சொல்லுங்க.
இப்ப தெய்வம் தான் இந்த அனுகிரகத்தையும் கொடுத்ததா?
ஆமா, தெய்வம் தான் காரணம். என்னோட குருவே நரசிம்மர் தான்.
ஆ
அவர் சின்ன வயசுல பூஜை பண்ணினே வந்து அப்படியே ஏறி போச்சு. மோ சின்ன வயசுல வந்து பண்ணும்போது ஒரு ரூபாய் காயின் இருக்கு இல்லையா, அது என்ன வேலைக்கு போறவங்க எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க கையில கொடுத்து.
ஆ ஆ
எனக்கு அப்ப எதுவுமே தெரியாது. அவன் அந்த அந்த நாள் அவங்களுக்கு நல்லா இருக்கும். வாங்கிட்டு போனாங்கன்னா நல்லா வசூலாகும்.
இன்னைக்கும்
இன்னைக்கும் அது நடைமுறையில போயிட்டு இருக்கு. இன்னைக்கும் இந்த இது இன்னைக்கும் நான் தொட்டு தான் கொடுத்துட்டு இருக்கேன் என்ன எல்லாமே.
ஆ ஆ ஆ
புரியுதா? ஒரு எல்லாமே வந்து கல்யாணம் ஆகலை, கல்யாண திருவானோன்னு திருமங்கல்யம் தாலி எத்தனை வந்து அந்த கல்யாண பொண்ணோட தாலி எத்தனை தாயாருக்கு சாத்திட்டு எடுத்துன்னு போறாங்க.
ஆ
புடவை கூரை புடவையை சாத்திட்டு எடுத்துன்னு போறாங்க. நல்லபடியா தம்பதிகள்
ஒற்றுமையா இருக்காங்க. ம் ம் விமர்சனம் பண்றவங்களும் உண்டானா உங்களை?
இது வரைக்கும் எனக்கு கமெண்ட்ஸ் வரல, அதை பற்றி எனக்கு தெரியாது.
ஆ ம் ம் இங்க வந்தங்க மனநிறைவோட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்களும் இருக்காங்களா?
நேற்று வரைக்கும் சொன்ன வாக்குகளை அப்படியே அசந்து போயிருக்காங்க அவங்க அவங்க வந்து போனவங்கெல்லாம் நேற்று வரைக்கும்.
ஆ
சுவாமி ஒரு தெய்வ பிறவி, அதாவது நீங்கள் வந்து காண கிடைக்காத ஒரு ஆள், நாங்கள் எதுவும் சொல்றதுக்கு இல்லைன்னு சொல்ல சில பேர் சொல்றேன். இதை வந்து த நான் வந்து இட்டுக்கட்டியோ எதுவும் பேசலை, ஏன் எதிர சொல்லிட்டு போனாங்க.
உங்களை சாமின்றாங்களா இல்ல குருஜின்றாங்களா மகான்றாங்களா இல்ல அண்ணான்றாங்களா?
ஆமா, அவங்க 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 மகான், அதாவது சில பேர் நிறைய பசங்க இந்த பாருங்க, அதாவது வந்து அவங்க அவங்க இதுவாக கூடுவாங்க.
ஆ
சில பேர் லட்சுமி நரசிம்மர் உபாசகன்னு சொல்லுவாங்க, சில பேர் நரசிம்ம சுவாமின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து ரொம்ப இவன நரசிம்மர் அண்ணா அப்படின்னுவாங்க, சில பேர் வந்து அது மாதிரி அவங்க அவங்க என்ன தோன்றதோ அதை என்ன கூப்பிடுவாங்க.
ம்
ஆனால் குருஜின்றது நிறைய பேர் கூப்பிடுவாங்க.
சிறப்புண்ணா, மகிழ்ச்சிண்ணா. உங்க கையால ஒரு ரூபா வாங்கிட்டு போறேன்,
கூட எடுத்து கூட ஜோபுலேருந்து
எடுத்து கொடுக்குறேன். சேஞ்ச் இருந்தா கொடு, ஒரு ரூபா இருக்கட்டும். குடியா உன பாக்கெட்ல இருந்து எடியா. ஆனா என்னண்ணா எப்படி இருந்தது பேட்டி?
நீ தான் சொல்லணும்,
சார் வாங்கிக்கிறேன், நம்ம மக்கள் வாங்கிக்கிறேன்.
நீ தான் சொல்லணும்.
நான் ஒரு ரூபா தானே, பத்து ரூபா கொடுக்கலாமா?
உன் சௌகரியம்பா, லட்ச ரூபாய் கொடுத்து கூட வாங்கிக்கோ. யாரும்
பரவாயில்ல. ஓகே, ரோல் பண்ணிக்க. அண்ணா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இது பத்து ரூபாய் வச்சு செலவு பண்ணிட்டு போகிறேன்.
இது இது பத்திரமா வச்சுக்கிறேண்ணா. ஆனா இப்ப எனக்கு வாக்கு சொல்ல வாய்ப்பு இருக்கா?